சிறப்பாக இருக்கும் என்று நினைத்தேன். நல்ல வேளை அவர் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இரண்டு முக்கியமான எழுத்தாளர்கள் பிறந்தார்கள். ஒருவர் அகிலன், ஒருவர் அழவள்ளியப்பா.
அண்ணா கொஞ்சம் இப்படியே வந்துருங்க.
அகிலன் அறுபத்தைந்து
மொபைல் அண்ணா கொஞ்சம் இப்படியே வாங்க.
சார் பின்னாடி கொஞ்சம் நகர்ந்துருங்க சார்.
அறுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார். வள்ளியப்பா அறுபத்தி ஆறு ஆண்டுகள் வாழ்ந்தார். அகிலன் காலமான சந்தர்ப்பத்தில் நா பார்த்தசாரதி காலமாக இருந்தார். அவர்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. வள்ளியப்பாவுக்கு நாப்பா மேல் மிகுந்த ஒரு அன்பும் மரியாதையும் உண்டு. வள்ளியப்பாவுடன் சென்னையிலிருந்து டெல்லி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் நான் பயணம் செய்த போது வள்ளியப்பா தன்னுடைய நினைவுகளை எல்லாம் என்னிடம் கொட்டியிருக்கிறார். வள்ளியப்பா என்றுள்ள எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு அப்பாவாக நினைக்கக்கூடிய அளவில் பல்வேறு படைப்புகளை படைத்தவர். ஆச்சரியமான விஷயம், அவருடைய மனைவி பெயர் வள்ளியம்மா, வள்ளியம்மை. அவர்கள் அனைத்து குழந்தைகளையும் நெறிப்படுத்துகிற வகையில் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து இயங்கியவர்கள். வள்ளியப்பாவினுடைய பணிகளில் அவருடைய அந்த மலரும் உள்ளம் உள்ளிட்ட அந்த கவிதை தொகுதி, அவருடைய கவிதைகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, குழந்தை எழுத்தாளர் சங்கத்தை அவர் தான் உருவாக்கினார். குழந்தை எழுத்தாளருடைய புகைப்பட கண்காட்சியை அவர் நடத்தினார். குழந்தை எழுத்தாளர்களுடைய புகைப்படங்களை பார்த்து அந்த காலத்தில் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
மொபைல் மொபைல் பின்னாடி வாங்க.
ஒரு காலகட்டத்தில் குழந்தை எழுத்தாளர்களுக்கு இருந்த இந்த அபாரமான இலக்கிய வீச்சும் மதிப்பும் வர வர குறைந்து போயிற்று. அதற்கு காரணம் குழந்தை எழுத்தாளர்கள் அல்ல, நம்முடைய வீட்டில் நம்முடைய குழந்தைகள் கான்வென்ட்டில் ஆங்கில வழியில் பயில்கிறார்கள், அவர்களுக்கு தமிழே தெரியவில்லை என்பதுதான். எனவே நமது குழந்தைகளுக்கு நாம் தமிழ் கற்றுக் கொடுக்க வேண்டும். வள்ளியப்பா சக்தி வை கோவிந்தன் அவருடைய சக்தி பத்திரிகையில் கொஞ்ச காலம் பணிபுரிந்தார். பிறகு இந்தியன் வங்கியில் பணியாற்றினார். அதன் பிறகு டமாரம், ஜில் ஜில் என்று பல்வேறு பத்திரிகைகளில் கௌரவ ஆலோசகராக இருந்தார். அவரை பெருமைப்படுத்தி அவருடைய பணி என்பது கல்கி குழுமத்திலிருந்து வெளிவந்த கோகுலம் பத்திரிகையில் அவர் ஆசிரியராக இருந்தது. அதன் மூலமாக சிறார் இலக்கியத்திற்கு பெரிய அளவில் அவர் தொண்டு புரிந்தார். அவர் காலமான பிறகு அத்தகைய ஒரு பிரம்மாண்டமான வசீகரமான ஒரு குழந்தை இலக்கிய நட்சத்திரம் என்று தமிழில் யாரும் தோன்றவில்லை. ஜோதிர்லதா கிரிஜா தொடக்கத்தில் குழந்தைகளுக்காக எழுதினார், பின்னால் பெரியவர்களுக்காக எழுதுவதாக மாறினார். ஆர்வி தொடக்கத்தில் குழந்தைகளுக்காக எழுதினார், கண்ணன் பத்திரிகை ஆசிரியராக இருந்தார், அவரும் பெரியவர்களுக்காக எழுத தொடங்கிவிட்டார். இன்று குழந்தை எழுத்தாளர்களுடைய எண்ணிக்கை தமிழில் மிக மிக குறைவு. இத்தனை பேரை இங்கு பார்க்கிற போது மனதில் மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஏற்படுகிறது. இன்னும் இருபது நிமிடம் பேசலாம் என்று வந்தேன். ஆனால் இந்த மின்விளக்கை அணைப்பதற்குள் பேசி முடிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது.
என்றாலும் ஏராளமான இலக்கியவாதிகள் கலந்து கொண்ட ஒரு உன்னதமான விழாவில் இலக்கிய ராஜாக்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி ராஜகுமாரனே ஒருங்கிணைப்பு உரை வழங்கிய இந்த விழாவில் மிகச்சிறப்பாக யார்கண்ணன் அவருடைய பேச்சையெல்லாம் இப்போதுதான் நான் கேட்கிறேன். அவர் உரையாற்றிய இந்த விழாவில் கலந்து கொண்டது பற்றி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்மேல் தேவகி அவர்களுக்கு ஒரு தாய் பாசம் உண்டு. பெயரளவில் நான் கிருஷ்ணன், அவர் தேவகி. ஆனால் தேவகி மேல் எனக்கு ஒரு நெடுங்காலமாக தங்கை போன்ற ஒரு உணர்வு உண்டு. அந்த தங்கையுடைய எல்லா செயல்பாடுகளும் பெருவெற்றி அடைய வேண்டும் என இறைவனை மனமாற பிரார்த்தித்து அனைவருக்கும்.